வணக்கம் நண்பர்களே, நம்ம இப்போ சேலம் மாவட்டம் இளம்பிள்ளையில் குழம்பு கடைன்னு சொல்லியே நிறைய கடைகள் இயங்கி வருதுங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த குழம்பு கடையில் மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு, குருமா, சாம்பார், கூட்டு குழம்பு, அதாவது தட்டைப்பயிறு, அவரைக்கொட்டை, இந்த மாதிரி இந்த மாதிரி குழம்புலாம் நிறைய வைக்கிறாங்க. அதாவது நம்ம வந்து வீட்டில் சாப்பாடு செஞ்சுக்கிட்டோம்னாக்கா இந்த குழம்பை மட்டும் வாங்கிட்டு போய் நம்ம செஞ்சுக்கலாம். வீட்டில் சண்டையாக வராதுங்க எந்த காலத்துலேயுமே.
தக்காளி சாதம்,
ஆ
தயிர் சாதம், புதினா சாதம், லெமன் சாதம், இது சாம்பார் ஐட்டம், பருப்பு சாம்பார்,
இங்கே பாருங்க, அண்ணன் காட்டுறது வந்து பருப்பு சாம்பார்,
குழம்பு தனியாக கொடுக்குறீங்க.
தனியாக குழம்பு இருபது ரூபா குழம்பு.
ரசம் இதெல்லாம் காட்டிட்டு இருக்கிறாரு.
இது கருவாட்டு குழம்பு, இது ரசங்கண்ணா. இன்னும் கூட்டு குழம்பு ரெடி ஆகிட்டு இருக்கு.
கூட்டு குழம்பு.
நம்ம கடையில் என்னென்ன குழம்புலாம் கொடுக்குறீங்கண்ணா?
அவரை கூட்டு குழம்பு, தட்டைப்பயிறு கூட்டு, பருப்பு சாம்பார், கருவாட்டு குழம்பு, மீன் குழம்பு, மீனோட மீன் குழம்போட மீனோட மீன் பீஸு குழம்பு.
மீன் குழம்போட மீனோட குழம்பு ஆ எவ்வளோங்க?
ஆமாம், அது நாற்பது ரூபாங்க ஒரு பீஸ் குழம்பு.
நாற்பது ரூபா. சரிங்க.
அப்புறம் சிக்கன் வறுவல் நூறுரூவா.
சிக்கன் வறுவல் அது எந்த டைமில் போடுறீங்க?
அது வந்து புதன் வியாழன் புதன் வியாழன் செவ்வாய்க்கிழமை வரும்.
புதன் வியாழன். ஆ சரிங்க. இந்த குழம்புலாம் என்ன டைமுக்கு கிடைக்குங்க?
காலை எட்டு மணிக்கு வந்து பருப்பு சாம்பார் ரெடியாக இருக்கும். பத்து மணிக்கு வந்து பத்து மணிக்கு குழம்பு ரெடியாக இருக்கும்.
இருபது ரூபாய்ங்களா? பத்து வரைக்கும் குழம்பு இருக்கும். இருபது ரூபா.
பத்து மணிக்கு குழம்பு. ஆமாம், இருபது ரூபா குழம்பு பத்து மணிக்கு ரெடி ஆகிடும்.
அப்படிங்களா? பத்து மணிக்கு ரெடி ஆகிடும். அவர் சாயந்தரம் எவ்வளோ நேரம் வரைக்கும் இருக்கும்?
இல்லைம்மா, சாயந்தரம் இல்லை, மூணு மணி வரைக்கும், ரெண்டு மணி வரைக்கும் தான்.
ஓ, பத்துலேருந்து ரெண்டு வரைக்கும் தான்.
ஆமாம், காலைல எட்டு டு அது சாப்பாடு, தக்காளி லெமன் ரைஸு, புதினா வெஜிடபிள், அப்புறம் ஒயிட் ரைஸு,
சரி, சாப்பாடுங்க இதெல்லாம் வந்து சாப்பாடு என்ன சாப்பாடு என்ன ரேட்டு?
இதெல்லாம் முப்பது ரூபாங்க.
முப்பது ரூபாய்ங்க.
ஆமாம், சாப்பிட்லாம்.
ஒரு நாள் திருப்தி சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். சரி, நம்ம கடை பேருங்கண்ணா?
பேர் விக்னேஷ் கேட்ரிங், சேலம் குகை.
விக்னேஷ் கேட்ரிங்க. ஆ, இது இல்லாத சேலம் கோயில் அங்கேருந்து வந்து வச்சுருக்கீங்களா?
ஆமாங்க, அங்கேருந்து இங்கே வந்து நாங்கள் வச்சுருக்கோம்.
ஓகேங்களா?
வந்து
இது இது இல்லாமல் கல்யாணத்துக்கு இந்த மாதிரி தனியாக செஞ்சு கொடுக்குறீங்க, ஆர்டர் பேரில் செஞ்சு கொடுக்குறீங்க.
நான் ஆர்டர் செஞ்சு கொடுப்போம், ஆர்டர் செஞ்சு கொடுப்போம்.
சரி சரிங்க. நம்ம கடையில் குழம்பு தான் ஸ்பெஷல். ஆரம்பத்தில் குழம்பு தான் பண்ணிட்டுருந்தீங்க.
ஆமாங்க, குழம்பு தான். சப்பாத்தி, இட்லி, பொங்கல் காலையில்.
ஆ, காலை இட்லி பொங்கல்லாம் உண்டு.
ஆ, இட்லி பொங்கல் எல்லாம் ஓப்பன் பண்ணிட்டீங்களா?
சரி சரிங்க. ம்.
காலையில் எட்டு மணிலேருந்து மதியம் ரெண்டு மணி வரைக்கும் கிடைங்க. நம்ம அண்ணன் கடையில் கூட்டம் அலமோதுது. ஏன்னா அண்ணன் ஒரு ரொம்ப வருஷமாக வச்சுக்கிட்டு இருக்கிறாரு. நானும் நிறைய தடவை பார்த்துட்டு இங்கே வாங்கிட்டு போய் சாப்பிட்டோம், நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இது இந்த கடையில் நிறைய மக்கள் வந்து
மெயின் ஆர்டர் தானே.
ஆர்டர் தான் மெயினாக.
ஆமாம், ஃபங்க்ஷன் ஆர்டர் தான்.